ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், அழகர் கோவில் பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி கதவுகள் மூடப்பட்ட கதவுகளுக்கு பூஜை நடக்கும் ரகசியம் தெரியுமா? அழகர் கோவிலில் உள்ள பெருமாளை பக்தர்கள் தரிசனம் செய்ய மட்டுமே வருவார்கள். ஆனால் பொங்கல் வைத்து ஆடு மற்றும் கோழிகள் பலியிட்டு நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவது இங்குள்ள பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமிக்கு மட்டுமே. இந்த சன்னதியில் உருவ வழிபாடு கிடையாது. மூடப்பட்ட கதவுகளுக்கு மட்டுமே பூஜைகள் நடத்தப்படும். வருடம் முழுவதும் மூடப்பட்டிருக்கும் பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி சன்னதி கதவுகள் வருடத்திற்கு ஒரு முறை ஆடி மாத திருவிழாவின் போது ஐந்து நிமிடங்கள் மட்டுமே திறக்கப்படும். இந்த சன்னதி எதற்காக எப்போதும் மூடிய நிலையிலே உள்ளது, மூடப்பட்ட கதவுகளுக்கு எதற்காக பூஜை செய்கிறார்கள் என்ற ரகசியத்தை பற்றி பார்ப்போம். மதுரை அழகர் கோவில் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படுவது அழகர் கோயில் என அழைக்கப்படும் திருமாலிருஞ்சோலை. திருமால் நிரந்தரமாக வசிக்கும் சோலை என்பதால் இந்த தல இந்த தலத்திற்கு இந்த பெயர் ஏற்பட்டது. மதுரைக்கு அருகே அமைந்துள்ள அழகர் கோவிலை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. அதிலும் மதுரைக்காரர்கள் பல பேருக்கு அழகர் கோயில் பெருமாள் தான் குலதெய்வம். மற்ற ஊர்க்காரர்களுக்கு அழகர் கோவில் என்றதும் கள்ளழகரும் மலைக்கு மேல் பழமுதிர் சோலையில் இருக்கும் முருகப்பெருமானும் தான். இதுதான் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் கடைசி படை வீடாக சொல்லப்படுகிறது. ஆண்டாளின் வேண்டுதல். மதுரை சித்திரை திருவிழாவின் போது வைகை ஆற்றில் இறங்க வரும் கள்ளழகரை தான் பலருக்கு தெரியும். ஆனால் பலரும் அறியாத ஏராளமான தனிச்சிறப்புகளை கொண்டதுதான் அழகர் கோவில். இங்கு பெருமாள் சுந்தரராஜ பெருமாள் என்ற திருநாமத்துடன் காட்சி தருகிறார். பெருமாளை கணவராக அடைய வேண்டும் என பாவை நோன்பு இருந்த ஆண்டாள் அழகர் மலைக்கு வந்து தன்னுடைய வேண்டுதல் நிறைவேறினால் ஆயிரம் அண்டா அக்கார வடிசல் நெய்வேத்தியமாக படைப்பதாக வேண்டிக் கொண்டார். பின்னாளில் ஆண்டாள் ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீரங்கத்தில் அரங்கநாதனுடன் ஐக்கியமானதும் அந்த வேண்டுதலை ராமானுஜர் நிறைவேற்றி வைத்ததாக சொல்லப்படுகிறது. ஆண்டாளின் வேண்டுதல் நிறைவேற காரணமாக இருந்த கோவில் என்றும் அழகர் கோவிலை சொல்வார்கள். இங்குள்ள பெருமாளைப் போலவே கோவிலின் முன்புறம் கோவில் கொண்டிருக்கும் பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமியை தரிசிக்கவும் இவரிடம் வேண்டிக் கொண்டு வேண்டுதல் நிறைவேற்றவும் தினமும் ஏராளமானோர் இங்கு வருவது உண்டு. பெயர்தான் கருப்பண்ணசாமி சன்னதி.
ஆனால் இங்கு பூட்டப்பட்ட கதவுகளுக்கு மட்டுமே பூஜைகள் நடைபெறும். மாலை, வஸ்திரம் சாற்றுதல், சந்தனக்காப்பு அலங்காரம், அர்ச்சனை, தீபாராதனை என அனைத்தும் மூடப்பட்ட பிரம்மாண்ட கதவிற்குத்தான். இதற்கு தனி வரலாறே உள்ளது. மூடப்பட்ட கதவின் ரகசியம்: ஒருமுறை அழகர் கோவிலில் சாமிக்கு அணிவிக்கப்பட்டிருக்கும் நகைகளை திருடுவதற்காக கொள்ளை கும்பல் கும்பல் ஒன்று வந்தது. அவர்களிடம் இருந்து காக்கும்படி இப்பகுதி மக்கள் கருப்பண்ணசாமியை வேண்டி பொங்கல் வைத்து வழிபட்டனர். அவர்களின் பக்திக்கு கட்டுப்பட்டு வந்த கருப்பண்ணசாமி கோவிலுக்குள் கொள்ளையடிக்க வந்த கொள்ளையர்களை கொன்று படிக்கு ஒருவராக பதினெட்டு பேரை கோவில் வாசலிலே புதைத்தார். அதோடு இங்கேயே தங்கியிருந்து கோவிலுக்கு என்றும் காவலாளியாக இருப்பதாக வாக்குறுதியும் அளித்தார். மனிதர்கள் ரத்தம் சிந்திய இடம் கடவுள் சென்று வர ஏற்றது கிடையாது என்பதால் அன்று முதல் இந்த பாதை அடைக்கப்பட்டுள்ளது. மூடப்பட்ட கதவிற்கு பின்னால் என்ன இருக்கு? இங்கு உள்ள பதினெட்டு படிகளிலும் பெரியதும் சிறியதுமாக அரிவாள், கத்தி, வேல் கம்பு போன்ற ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருக்கும். வருடம் வருடந்தோறும் நடக்கும் ஆடி மாத திருவிழாவின் போது மட்டுமே வெறும் ஐந்து நிமிடங்கள் இந்த கதவுகள் திறக்கப்படும். அதன் வழியாக பெருமாளின் ஆயுதமான சக்கரத்தாழ்வார் மட்டுமே செல்வார். அப்போது அவருக்கு முன்பும் பின்பும் ஒருவர் புனித தீர்த்தங்கள் தெளித்தபடி செல்வார். பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமியின் கதவுகள் திறக்கப்படும் போது அதன் பதினெட்டு படிக்கட்டுகளிலும் பெரிய கற்பூரம் வைத்து ஏற்றப்படும். அதன் பிறகு மீண்டும் இந்த கதவுகள் மூடப்பட்டு பூட்டப்பட்ட அந்த கதவிற்கு மட்டுமே தினசரி பூஜைகள் நடத்தப்படும். அதாவது இந்த கதவிலே அருவ அருவமாக கருப்பண்ணசாமி வசிப்பதாக ஐதீகம். ஏன் கதவுக்கு பூஜை செய்யப்படுகிறது? பூட்டப்பட்ட கதவில் காற்றாக கருப்பண்ணசாமி இருப்பதால் தான் இந்த கதவிற்கு பூஜை நடைபெறுவது மட்டுமல்ல, சித்திரை திருவிழாவின் போது கள்ளழகர் வேடத்தில் மதுரை நோக்கி புறப்படுவதற்கு முன் இந்த பூட்டப்பட்ட கதவுகள் முன்பு கள்ளழகர் அணிந்து செல்லும் நகைகளின் விபரப்பட்டியல் வாசிக்கப்பட்டு கருப்பண்ணசாமியிடம் உத்தரவு பெற்ற பிறகுதான் பெருமாளே மதுரை நோக்கி புறப்படுவார். சித்திரை திருவிழா முடிந்து மீண்டும் அழகர் கோவில் திரும்பும்போது பெருமாள் அணிந்திருக்கும் நகைகளின் பட்டியல் கருப்பண்ணசாமி முன் வாசிக்கப்படும். அதற்கு பிறகுதான் கோவிலுக்கு முன்பு உள்ள மண்டபத்திற்கு பெருமாள் செல்வார். சித்திரை திருவிழா முடிந்து அழகர் மலைக்கு திரும்பியது முதல் ஆடி மாத திருவிழா வரை பெருமாள் இந்த மண்டபத்தில்தான் இருப்பார். ஆடி மாத திருவிழா நிறைவடைந்த பிறகுதான் மீண்டும் ஆலயத்திற்குள் செல்வார். இதன் காலம் இது காலம் காலமாக இங்கு கடைபிடிக்கப்பட்டு வரும் வழக்கமாக இன்று வரை இருந்து வருகிறது.
ஆடி பௌர்ணமியை முன்னிட்டு பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமியின் சன்னதி கதவுகள் திறக்கப்பட்டு படி பூஜைகள் நடத்தப்படும். இதனை முன்னிட்டு கதவுகளுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு உள்ளது. மெய் சிலிர்க்க வைக்கும் பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமியின் மூடப்பட்ட கதவுகள் திறக்கப்பட்டு படி பூஜைகள் நட நடத்தப்படுவதை காண ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் திரண்டு வருவார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.